Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உயிரினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிப் போவேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் என்று கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் பிடிக்காத பிடிக்காத சப்ஸ்கிரைபர் சோல் பாக்ஸ் இன்டர்வியூ, நீங்க விரும்புற செலிபிரிட்டி சோல் பாக்ஸ் இன்டர்வியூ இன்னைக்கு கொடுக்க முடியல, நாளை கொடுக்குறேன். நீங்க ரொம்ப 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 விரும்பி வியூஸ் அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் செலிபிரிட்டி இன்டர்வியூ. சப்ஸ்கிரைபர் வீடியோ போட்டா நீங்க திரும்பி கூட பார்க்கறது இல்ல, அது என்னன்னு கூட பார்க்கறது இல்ல, அப்படி ஒரு வெறுப்புல இருக்கீங்க. பட் நீங்க இருந்தாலும் சப்ஸ்கிரைபரோட இன்டர்வியூ ஏன் போடுறது இல்லைன்னு கேக்குறீங்க, ஆனா பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. அது என்ன காரணம்னு எனக்கு புரியல. நீங்க விரும்புற செலிபிரிட்டி இன்டர்வியூ, நீங்க விரும்புறது செலிபிரிட்டி இன்டர்வியூங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க அப்படிங்கறது தான் நான் உங்களுக்கு வைக்கிற தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான். காலங்கள் கடந்து தன்னுடைய இறப்புல என்ன விஷயங்கள் இருக்கும்னு தெரியாத ஒரு வாழ்வு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்று இருப்போம் என்று மறைவோம் அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்வுல தான் நம்ம பணம், காசு, அந்தஸ்து, புகழ் அப்படிங்கிற ஒரு போராட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மாமரி மனிதர் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த தனது வாழ்நாள்ல திடீர்னு அவருக்கு வரக்கூடிய மரணம் அவங்க குடும்பத்தையே உலுக்குது. தன்னுடைய பிள்ளையோட மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத தாய், தாயுடைய அந்த வலியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஆத்மா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறீங்க. ஆமாங்க, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு தாயின் பாசம் தான் இந்த ஒரு வீடியோவில் இருக்க போகுது. தன் மகனிடம் பேச சொல்லி தாயின் வேண்டுகோள். அவங்க மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜன் என்கின்ற ரங்கநாதன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட தான் பேச போறோம். ராஜன் என்கின்ற ரங்கநாதன் நல்ல சிவம் அப்படிங்கிற ஒரு ஆத்மா கிட்ட பேச போறோம். ஹாய் வணக்கம் ராஜன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் ராஜன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராஜன்? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராஜன்? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராஜன்? உங்கள் தாய்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? தாய்க்கு தலைமகனாக நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்கள் தாய்க்கு இன்னொரு மகன் மகள் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பெஷலாக இருந்திருக்கீங்க. உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க. தாய்க்கு தலைமகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆசையாக சொல்ல ஆசைப்படுறீங்க? உலகமே வியக்கும் அளவுக்கு உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த விஷயம் நடக்கல. அந்த ஏக்கங்கள் தீர அவங்க என்ன பண்ணணும்? உங்கள் தாய் வைக்கக்கூடிய கேள்வி, முதலில் தம்பிக்கு திருமணம் பண்ணலாமா, தங்கைக்கு திருமணம் பண்ணலாமா? உங்கள் தாய் நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? உங்கள் குடும்பத்துடன் இருக்கீங்களா? நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? உங்கள் தந்தையுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் தந்தை ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் தந்தை ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? இப்போ நீங்க என்ன நிலையில இருக்கீங்க? உங்களுடைய ஆத்மா இப்போ என்ன நிலையில இருக்கு? இப்போ எந்த நிலையில இருக்கீங்க? உங்களோட ஆத்மா எந்த நிலையில இருக்கு?
உங்கள் வீட்டார் உங்களுக்கு ஏதாவது படையல் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணுமா? உங்கள் வீட்டார் ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு பண்ணணுமா? கடன் பிரச்சனை தீர எந்த கடவுளை வழிபட வேண்டும்? கடன் பிரச்சனை தீர வழிபடக்கூடிய கடவுள் எது? உகந்த கடவுள் எது? திருமண தடை நீக்க என்ன பரிகாரம், என்ன பூஜை? திருமண தடை நீக்க என்ன பூஜை, என்ன பரிகாரம்? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? ஆத்மூலகத்தில் இருக்கும் கழுகை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அந்த கழுகை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? யுக்தன் துலானியை சந்தித்தீர்களா? ஆத்மூலகத்தில் யுக்தன் துலானியை சந்தித்தீர்களா? யார் அந்த யுக்தன்?
உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? இறுதி கனவு என்ன? உங்களுடைய குடும்பத்தாரின் கனவை ஏற்று, ஆசையை ஏற்று அவங்களுடன் இருப்பீங்களா? அவங்களுடன் பயணிப்பீங்களா? அவங்களுடன் இருந்து திருமணம் எல்லாம் முடித்து வைப்பீர்களா? இறுதியாக உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லிட்டு விடைபெறுவீங்களா? உங்கள் குடும்பத்திற்கு எப்பவும் ஆதரவாக இருப்பீங்களா? நன்றி, வணக்கம் மக்களே. இந்த நிகழ்வை நம்பிதான் ஆகணும். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மைன்னு யாரையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் இது மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. இது நம்பிதான் ஆகணும். எந்த கட்டாயமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த நிகழ்வை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.